அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு வந்து tnusrb இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான எக்ஸாம் நடக்குது. ஸோ அதுக்கான hall ticket வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட் வந்து நாளைக்கு எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஆல் the best சொல்லிக்கிறோம். hall ticket இல் என்னென்ன instructions கொடுத்துருக்காங்க, ஸோ எக்ஸாம் போகும்போது நம்ம என்ன கொண்டு போகணும், அங்கே எந்த மாதிரியான வந்து instructions நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் கேட் க்ளோசிங் டைம் என்ன, எந்த டைமுக்குள்ளே போய் ரீச் ஆகணும், அதெல்லாம் வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி நம்ம அகாடமிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஆல் the best சொல்லிக்கிறோம். ஸோ நாளைக்கு எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள். instructions மட்டும் அல்ல, ஸோ நம்ம வந்து இதில் தெரியாத கேள்விகளுக்கு எப்படி நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி கேள்விகளுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றதும் இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த hall ticket இல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த hall ticket இல் சில விஷயங்கள் நான் மறைச்சிருக்கேன். ஸோ அந்த hall ticket டோட அந்த கேண்டிடேட்டோட ப்ரைவசி காரணமாக அந்த ஃபோட்டோ, அந்த நம்பரு, அப்பா பேர் இதெல்லாம் வந்து நான் வந்து ஹைட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? சரி, இதில் இருக்கக்கூடிய டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா உங்கள் tnusrb ஆஃபீஸில் வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா, அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் இதில் மிஸ்டேக் இருக்க வாய்ப்பு இல்லை, இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஃபோட்டோ கிளாரிட்டியாக தெரியுதான்னு பாருங்கள். சப்போஸ் ஃபோட்டோ உங்களுக்கு வந்து கிளாரிட்டியாக தெரியல, அது வந்து சரியாக இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணணுன்றதும் கீழே கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில் வந்து சரியாக இருக்குதான்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதான் நம்ம வே நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க்கு அதுதான். hall ticket இல் என்னென்ன வந்து எல் நம்ம கொடுத்த டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கா, டேட் ஆஃப் பர்த்து, பேர், ஸோ இந்த பாலினம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், நம்ம எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்க, அது இல்லாமல் எந்தெந்த டைமுக்கு வரணும் அப்படின்ற விவரங்களும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறிக்கை நேரம்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அறிக்கை நேரம் வந்து காலை எட்டு மணிலேருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து லாஸ்ட் டைம், அதாவது உள்ளே போகிறதுக்கான கேட் க்ளோசிங் டைம் இதை வச்சு நம்ம சொல்ல முடியும் நைன் தேர்ட்டின்னு சொல்லி. ஸோ நைன் தேர்ட்டிக்கு மேலே வந்து நைன் தேர்ட்டி ஷார்ப்பாக நைன் தேர்ட்டிக்கு கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட உள்ள உள்ளே விட மாட்டாங்க. அதே மாதிரி instructions முழுமையாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நைன் தேர்ட்டி அப்படின்னா நைன் தேர்ட்டிக்கு வராதிங்க, ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்துருன்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு வர சொல்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் வந்து ஒம்பது மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? காலை ஒம்பது மணிக்கு நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போயிடுங்க. ஏன்னா ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே போகிறது தான் நல்லது. instruction அதை தான் சொல்கிறாங்க, வந்து ஒம்பது மணிக்கு வந்துருங்க எக்ஸாம் சென்டருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒம்பது மணிக்கு வந்தீங்கன்னா அந்த ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் இதாகிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு இது பண்ணுறதுக்கு சரியாயிடும். ஸோ பத்து மணிக்கு, காலை பத்து மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பத்துலேருந்து பன்னெண்டு நாற்பது வரைக்கும் நமக்கு எக்ஸாம் நடக்கும். இதுலேயே வந்து தமிழ் தகுதி தேர்வு, மெயின் பேப்பர் எல்லாத்துக்கும் இதே டைம் தான், ரைட்டா? எல்லாத்துக்கும் இதே டைமில் நடந்துடும். ஸோ அப்போ நாம் எக்ஸாம் சென்டருக்கு ரீச் ஆகிறது அப்படின்றது ஒம்பது மணி, ரைட்டா? hall ticket இல் கொடுத்துருக்க gate closing time nine thirty தான். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் நைன் நைன் ஒம்பது மணிக்கு வந்து எக்ஸாம் சென்டருக்கு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரைட்டா? இப்போ வந்து எந்த டைமுக்கு போகணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் ஒம்பது முப்பதுக்கு மேலே, ஒம்பது முப்பதே ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் எக்ஸ்ட்ரா நான் கூட சேர்த்த மாட்டாங்க. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போங்க. முடிஞ்சால் நீங்கள் எயிட் தேர்ட்டி கூட போயிடுங்க. எட்டு மணிக்கே கொடுத்துருக்காங்க, ஒரு எட்டு முப்பது அல்லது ஒம்பதுக்குள்ளே வந்து போய் ரீச் ஆகிடுங்க, ரைட்டா? ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து எங்கே இருக்குது, அதுக்கு பஸ் வசதி இருக்கா, பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நடந்து போகணுமா, அது போகிறதுக்கு நம்ம நம்ம பிளேஸ்லேருந்து போகிறதுக்கு எவ்வளோ வந்து டைம் ஆகும், பைக்கில் போகலாமா இல்லை பஸ்ஸில் போகலாமா நடந்து போகிறதா, எப்படி போய் ரீச் ஆகுது, நம்ம காலையில் கிளம்புனா எவ்வளோ டைம் ரீச் ஆகும் அப்படின்றத முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ எக்ஸாம் சென்டருக்கும் நாம் கிளம்புறதுக்கும் அது போய் சேர்றதுக்கான டைம் வந்து நான் சொன்ன மாதிரி ஒம்பது அல்லது எட்டு முப்பதுக்குள்ளே போய் ரீச் ஆகிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து மெயின். ஓகேங்களா? சரி, இது ஃபஸ்ட் பேஜ். ஸோ அடுத்து instructions கீழே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் பாருங்க, விண்ணப்பதார தேர்வு கூட சீட்டினை இவ்வாறு அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து பிறகு செய்த குறிப்பிட்டுள்ள விவரங்களை சரிபார்க்கவும். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இவ்வாறு உதவி, அதாவது ஹெல்ப்லைன் tnusrb ஹெல்ப்லைனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கன்றாங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்கன்றாங்க. ஸோ hall ticket வந்து வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், விண்ணப்பதார தேர்வு கூட சீட்டு, அதாவது hall ticket, அதுக்கப்புறம் ஒரு அடையாள அட்டை. ரைட்டா? ஒரு அடையாள அட்டை, ஐடி கார்டு, அதாவது Aadhaar card, PAN card, voter I D, இது மாதிரி ஏதாவது ஒரு ஐடி கார்டு, கருமை நிற பந்துமுனை ball point pen, black ball point pen தான், வேறு எந்த பெனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. எழுதுகோள் தவிர பிற பொருள் எதுவும் தேர்வுக்கூடத்திற்குள் எடுத்து வரக்கூடாதுன்றாங்க. ஸோ hall ticket கண்டிப்பாக இருக்கணும், ஒரு ஐடி கார்டு வந்து இருக்கணும். ரைட்டா? அது கூட நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு கருப்பு நிற பால் பாயிண்ட் பென் வந்து இருக்குன்றாங்க. இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்த பாயிண்ட், தேர்வு கூட சீட்டுடன் கூடுதலாக விண்ணப்பதாரர் புகைப்படத்துடன் கூடிய அரசால் வழங்கப்பட்ட அடையாள அட்டையான ஆதார், அப்படி இல்லைன்னா ஓட்டுநர் உரிமம், அப்படி இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றின் ஏதாவது ஒரு அசலை கொண்டு வர வேண்டும். ஒரிஜினல் கொண்டு வர வேண்டும், ஜெராக்ஸ் கிடையாது. அது அசல் அப்படின்றாங்க, ஒரிஜினலை வந்து கொண்டு வரணும். ரைட்டா? இதுதான் இங்கே அடையாள அட்டைன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தேர்வுக்கூட சீட்டில் தேர்வுக்கூட சீட்டில் விண்ணப்பதாரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை. அதை நான் சொன்னாலே ஹால் டிக்கெட்டில் அந்த போட்டோ சரியாக இல்லை அப்படின்னா, அச்சிடலைனா அல்லது தெளிவாக இல்லை என்றால் விண்ணப்பதாரின் தோற்றத்துடன் பொருத்த பொருந்தவில்லை, உங்களை மாதிரி இல்லை அது வேற மாதிரி இருக்குது அப்படின்னா விண்ணப்பதாரர் தன்னுடைய சமீபத்தில் எடுக்கப்பட்ட கடை பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வண்ண புகைப்படம் ஒன்றினை வெள்ளை தாளில் ஒட்டி, ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி அதில் தனது பெயர், முகவரி, இப்போ இந்த சேர்க்கை எண் இருக்கும்ல ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க, அது முறையாக கையொப்பமிட்டு சைன் பண்ணி தேர்வு கூட சீட்டின் ஒளிநகல் ஜெராக்ஸ் காப்பி மற்றும் ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, கடவுச்சீட்டுனா அந்த பாஸ்போர்ட் போட்டோ, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்காட்டை, அதாவது இதில் ஏதாவது ஒன்று, ரைட்டா, வாக்காளர் அடையாள அட்டை, இவற்றில் ஏதேனும் ஒன்றினை, ஏதாவது ஒன்று, ஒரு ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ் காப்பி, ஒளிநகல்னா ஜெராக்ஸ் பாருங்கள், ஜெராக்ஸ்னு போட்டிருக்காங்க, ஒளிநகல் ஜெராக்ஸ் போட்டு இணைத்து ஒயிட் ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி அது கூட இதை வந்து ஜெராக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அரசியல் பதிவு பெற்ற ஒரு அலுவலரிடம் சான்று கெசட் ஆஃபீஸர்கிட்ட நம்ம சைன் வாங்கிட்டு போகணும். ஸோ ஃபோட்டோ உங்களுக்கு தெளிவாக இல்லைன்னா இந்த விஷயம்லாம் செய்யணும். உங்கள் ஃபோட்டோ தெளிவாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஃபோட்டோ தெளிவாக இல்லைன்னா ஒரு ஒயிட் பேப்பரில் ஃபோட்டோ ஒட்டி அதில் இவங்க சொல்லக்கூடிய டீட்டெயிலாம் நல்லா தெளிவாக எழுதி சைன் பண்ணி கெசட் ஆஃபீஸர்கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு அந்த ஒயிட் பேப்பருக்கு பின்னாடி வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி, எது நம்ம ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும். ரைட்டா? இதை வந்து கொண்டு போகணும். இது ஃபோட்டோ சரியாக தெளிவாக இல்லைன்னா மட்டும், கரெக்டாக இருக்குது சார் ஃபோட்டோ தெளிவாக தான் பிரிண்ட் ஆயிருக்குன்னா இந்த விஷயம் உங்களுக்கு தேவைப்படாது. ரைட்டா?
ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். விண்ணப்பதாரர் தேர்வு கூட சீட்டில் குறிப்பிட்டுள்ள தேர்வு மையத்தில் மட்டுமே தேர்வு எழுத, தேர்வு மையத்தில் எக்காரணத்தை கொண்டும் மாற்றம் செய்யாது. அதாவது எக்ஸாம் சென்டர் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எங்கே எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்களோ அங்கே தான் எழுதுன்றாங்க. இது எப்பவுமே சொல்கிறதா. தேர்வு கூட சீட்டினை கொண்டு வராத விண்ணப்பதாரர், அதாவது hall ticket கொண்டு வரலன்னா எக்ஸாம் சென்டருக்கு அலௌடு இல்லைன்றாங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூடத்திற்கு தேர்வு தொடங்குவதற்கு குறைந்தபட்சம் அறுபது நிமிடங்கள் முன்னதாக வரணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரணும். அதான் சொன்னால பத்து மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்களா, பத்து மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. உங்களை ஒன்பது மணிக்கே வர சொல்கிறாங்க. ஆனால் கேட் க்ளோசிங் டைம் வந்து நைன் தேர்ட்டி தான். ஆனால் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வாங்க, ஒரு மணி நேரம் முன்னாடியே வாங்கன்னு சொல்கிறாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஒம்பது மணிக்கு போயிடுங்க, முடிஞ்சால் கொஞ்சம் முன்னாடியே கூட போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, அவங்களே சொல்லிட்டாங்க ஒம்பது மணிக்கு முன்னதாக வர வேண்டும். மேற்குறிப்பிட்ட கால வரையறைக்கு பின்னர் எந்த ஒரு விண்ணப்பதாரரும் தேர்வு மையத்துக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேலும் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தேர்வு மையத்தின் அனைத்து நுழைவாயில்களும் மூடப்படும். கேட்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஒம்பது முப்பதுக்கு நாங்கள் க்ளோஸ் பண்ணுவோன்றாங்க. எல்லா கேட்டும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அப்போ ஒம்பது மணிக்கே போயிடுங்க. ரைட்டா? ஒம்பது மணிக்கே போயிடுங்க. ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குதுன்னு போக வேணாம். ஒம்பது மணிக்குள்ளே போயிடுங்க. ஒம்பது மணிக்கு முன்னே எயிட் தேர்ட்டி டு ஒம்பதுக்குள்ளே நீங்கள் போய் ரீச் ஆகிடுங்க. ரைட்டா? ஸோ வந்து பாருங்கள், அவங்களே சொல்லியிருக்காங்க ஒம்பது மணிக்கு முன்னதாக வர வேண்டும். ஒம்பது மணிக்கு வாங்க கூட சொல்லலை, இங்கே பாருங்க, ஒம்பது மணிக்கு முன்னதாக வர வேண்டும், கொஞ்சம் முன்னாடியே வாங்க, ஒம்பது மணிக்கு முன்னாடியே வாங்கன்றாங்க. ரைட்டா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த பாயிண்ட், விண்ணப்பதாரர் விடைத்தாளில் பட்டை தீட்டை எழுத அதை கருப்பு நிற பால் பாயிண்ட் பண்ண கொண்டு போகணும். மற்ற வண்ண வண்ணமை வேறு ஏதாவது ப்ளூ ரெட்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பென்சிலில் பட்டை தீட்டினால விடைத்தாள், அதாவது ஓஎம்ஆர் வந்து நாங்கள் செல்லாதாக்கப்படும் அப்படின்றாங்க. ஸோ பிளாக் பால் பாயிண்ட் ஒன்று மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அந்த mobile phone, calculator, electronic device, book, வேறு ஏதாவது அதர் திங்ஸ் எதுவுமே கொண்டு வரக்கூடாது அப்படின்றாங்க. ரைட்டா? மீறினால் தேர்வு நிலை ரத்து செய்யப்படும். ஸோ உங்களை வந்து ரத்து பண்ணப்படும்ன்றாங்க. விண்ணப்பதார் தேர்வு முடியும் வரை தேர்வு கூட அறையில், அதாவது எக்ஸாம் ஹாலில் நம்ம எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உள்ளதாக இருக்கணும், வெளியெல்லாம் நம்ம விட மாட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ரைட்டா? கண்காணிப்பு அனுமதிக்கும் வரை தேர்வு கூட அறையை விட்டு விண்ணப்பதாரர் வெளியே செல்லக்கூடாதுன்றாங்க. தேர்வு எழுதும் போது பேசவோ சைகை புரியவோ பார்த்து எழுதவோ வினாத்தாள் விடைத்தாள் மாற்றவோ கூடாது. அப்படி மீறினால் அவரது தேர்வு நிலை ரத்து செய்யப்படும், சம்மந்தப்பட்டவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படுன்றாங்க. ஸோ பேசுறது, சைகை பண்ணுறது, இன்டர்சேஞ்ச் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாதுன்றாங்க. விண்ணப்பதாரர் தேர்வறையின் இருக்கையில் அமர்வதற்கு முன்னர் மேசையில் குறிப்பிட்டுள்ள சேர்க்கை எண், ஸோ நாம் உட்கார பெஞ்சில் வந்து நம்மளுடைய சேர்க்கை ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், மற்றும் வினாத்தாள் வகை கொஷினோட புக்லெட் அந்த இது கொடுத்துருப்பாங்க எந்த வகைன்னு. சரிபார்ப்பிற்கு பின் விண்ணப்பதாரர் அவருக்கு அவருக்கென்று ஒதுக்கப்பட்ட இருக்கையில் மட்டுமே அவர் உங்களுக்குன்னு எங்கே இது சீட்டு ஒதுக்கியிருக்காங்களோ அந்த இடத்துல உட்காரணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தேர்வு கூட சீட்டு ஹால் டிக்கெட்டை பற்றி சொல்கிறாங்க. தே விண்ணப்பதாரர் தேர்வு கூட சீட்டின் முதல் தாள் மட்டுமே, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், சீட்டின் முதல் தாள் மட்டுமே அப்படின்னா ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் உங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இந்த பேஜ் மட்டும் பிரிண்ட் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்கப்பா. முதல் தாள் மட்டுமே தேர்வு மையத்துக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் அறிவுரைகள் அடங்கிய பகுதியை தேர்வு மையத்துக்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் வந்து நீங்கள் பிரிண்ட் வந்து கொண்டு போக தேவையில்ல, பிரிண்ட் போட்டு படித்து பாருங்கள். ஆனால் வந்து அங்கே எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போக தேவையில்ல. அப்போ எதை மட்டும் சார் கொண்டு போனோம்னா இந்த பேஜ் இருக்குல்ல, இதை ஃபஸ்ட் பேஜ் மட்டும், இந்த உறுப்பினர் செயலாளர் தமிழ்நாடு சிறிய தேர்வு முறை வந்து ஃபஸ்ட் பேஜில் இங்கே சைன் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த ஒரு பக்கத்தை மட்டும் தான் கொண்டு போகணுன்றாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் பேஜை வந்து கொண்டு வர தேவையில்லை அப்படின்றத சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ அதனால் இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் வந்து உங்களுக்கு தேவைப்படாது.
அனுமதிக்க மாட்டாது. விண்ணப்பதாரர் தேர்வு கூட சீட்டுனாக்களே, அதாவது நீங்கள் அந்த hall ticket ஜெராக்ஸ் இருக்குல்ல, hall ticket எடுத்து போகிறீங்களா, அதை வந்து தங்களது பாதுகாப்பில் பத்திரமா வச்சுக்கணும். ஹால் டிக்கெட்டை வந்து பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கணும். எக்காரணத்தை கொண்டுட்டு தேர்வுக்கூட சீட்டு மீண்டும் வழங்கப்பட மாட்டாதுன்றாங்க. மறுபடியும் ஹால் டிக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து ஓஎம்ஆர் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓஎம்ஆர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர் விடைத்தாளை உபயோகப்படுத்தும் போது உபயோகப்படுத்தும் முன்னர் ஓஎம்ஆரில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி புகைப்படம் மற்றும் விவரங்கள் அனைத்தும் சரிபார்த்து அவை விண்ணப்பதாரின் விவரங்கள் தானா என உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ ஓஎம்ஆர் கொடுக்கும்போது நம்மளோட ரிஜிஸ்டர் நம்பர், போட்டோ எல்லாம் கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும். ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள தகவல் ஏதேனும் தவறாக இருந்தால் அல்லது எந்த வகையிலோ குறைபாடாக இருந்தால் விண்ணப்பதாரர் விவரங்கள் நிரப்புவதற்கு முன்னர், அதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உடனடியாக மாற்றி கொடுக்கும்படி அரை கண்காணிப்பாளர், நமக்கு சூப்பர்வைசர் வருவாங்க இல்லையா, அவங்ககிட்ட இன்ஃபார்ம் சொல்லி நம்ம மாற்றிக்கணும். அதை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஓஎம்ஆர் கையில் கொடுத்தாங்கன்னா முதல்ல செக் பண்ணணும், கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். தப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே வரக்கூடிய இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? தேர்வு தொடங்குவதற்கு முன் விடைத்தாளில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளை படித்த பின் விண்ணப்பதாரர் ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்று ஒன்றில் தனது கையொப்பத்தினை அதற்கான ஒதுக்கப்பட்ட இடத்தில் இட வேண்டுன்றாங்க. ஓஎம்ஆரில் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, படித்து பார்த்துட்டு கையெழுத்து போட்டுருங்க. வினாத்தாளில் வகை அதற்கான இடத்தில் பட்டை தீட்டவும், அதாவது கொஷின் புக்லெட் நம்ம இது கொடுப்பாங்களே டைப்பு ஏபிசிடின்னு ஏதாவது அந்த வினாத்தாள் டைப் கொடுப்பாங்க, அதை வந்து சேட் பண்ண சொல்கிறாங்க. வினாத்தாளின் வகை முறையாக பட்டை தீட்டப்படவில்லை விண்ணப்பதாரின் விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்பட மாட்டாது. ஸோ கொஷின் புக்லெட்டோட அந்த எந்த சீரீஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணலன்னா அது வந்து செல்லாதாக்கப்படுன்றாங்க. ஒரு வினாவிற்கு ஒரு விடை மட்டுமே தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து பட்டை தீட்ட வேண்டும். ஒரு கொஷினுக்கு ஒரு ஆன்சர் தான் பண்ணணும். ஒன்றுக்கு மேற்பட்ட விடைகளை பட்டை தீட்டி இருந்தாலோ, ஒன்று ஏபின்னு சொல்லி ஒரே கொஷினுக்கு ரெண்டு ரெண்டு ஆப்ஷனை நீங்கள் ஷேர் பண்ணியிருந்தாலோ, அடித்தல் திருத்தல் ஏதாவது செஞ்சிருந்தாலோ மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது. மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் எக்காரணத்தை கொண்டும் மடிக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ அடித்தல் திருத்தல் பண்ணக்கூடாது, பென்சில் சேட் பண்ணக்கூடாது, ஒரு கொஷினுக்கு ஒரு ஆன்சர் தான் பண்ணணுன்றாங்க. ஓஎம்ஆரை மடிக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. தேர்வு நிறைவுற்ற பிறகு விண்ணப்பதாரர் அவரது இடது க இடது கை பெருவிரல் ரேகை பதிவு மற்றும் க கையொப்பினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் பக்கம் ரெண்டில் அதற்கான உரிய கட்டத்தில் பதிவிட வேண்டும். ஸோ நம்மளுடைய லெப்டினோட தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணுன்றாங்க, சைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க ஓஎம்ஆரில். ஸோ பக்கம் ரெண்டில் இருக்குதான், மறக்காமல் அதை எக்ஸாம் முடிச்சுட்டு அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வருகைத்தாள் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு. வருகைத்தாள்னா அட்டண்டன்ஸ் சீட்டு. ஓஎம்ஆர் விடைத்தாள் மற்றும் வினாத்தொகுப்பு ஆகியவற்றில் குறைபாடு ஏதேனும் இருக்கிறதா என சரிபார்க்கப்பட்ட பின்னர் வினா விண்ணப்பதாரர் வருகைத்தாளில் தங்களது புகைப்படம், பெயர், பிறந்த தேதி, வகுப்பு மற்றும் சேர்க்கையின் சரியாக உள்ளதா என்று உறுதி செய்து வருகைத்தாளில் கையொப்பமிடணும். ஸோ அட்டண்டன்ஸ் சீட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, அதுலேயுமே நம்ம டீட்டெயில் வந்து சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு தான் சைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறமா நீங்கள் ஏதாவது விதிகள் மீறிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை வந்து இது பார்த்தீங்கன்னா டீபார் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தண்டனை கொடு, குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாதாக்கப்படலாம்.
குறிப்பிட்ட அறிவுரைகள் அறிவுரைகளை மீறினா விண்ணப்பதாரர் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதுடன் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாதாக்கப்படும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தேர்வு வாரியத்தால் த தக்கதென கருதப்படும் காலவரையிலான விலக்கி, அதாவது நிரந்தரமாகவோ அல்லது வந்து குறிப்பிட்ட இயர்ஸ்க்கு வந்து எக்ஸாமே எழுத முடியாத மாதிரி நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் மீறி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தேர்வு வாரியத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தப்படாத ஓஎம்ஆர் விடைத்தாளை அறை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்காமல் எடுத்து சென்றால் விண்ணப்பதாரர் விண்ணப்பம் முழுவதுமாக நிராகரிக்கப்படும். மேலும் குற்றவியல் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் அல்லது நிரந்தரமாக அல்லது வாரியம் பொருந்தமாக கருதும் காலத்திற்கு வாரியத்தால், அதாவது ஓஎம்ஆர் வந்து வீட்டுக்கு எடுத்துட கூடாது, எக்ஸாம் முடிச்சுட்டு ஓஎம்ஆர் அங்கே சப்மிட் பண்ணிட்டு வரணும், இல்லைனா குற்றவியல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. பிற அறிவுரைகள், தேர்வின் போது விண்ணப்பதாரர் கைரேகை பதிவு செய்வதற்கு உறுதிப்படுத்துவதற்கும் மற்றும் தங்கள் முகம் மற்றும் மேசையில் உள்ள சேர்க்கை எண் மற்றும் வினாத்தாளின் வகை சரியாக தெரியும்படி ஒளிப்படம் புகைப்படம் எடுப்பதற்கும் ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கிறதுக்கு, இந்த டீட்டெயிலாக செக் பண்ணுறதுக்கு இன்விஜிலேட்டருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், தெரியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஸோ ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் பேசிக்காக நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ அப்போ நாளைக்கு ஒம்பது மணிக்குள்ளே போய் சேர்ந்துடுங்க. நைன் தேர்ட்டின்றதை மறந்துடுங்க. நைன் தேர்ட்டி தான் கேட் க்ளோசிங் டைம். ஆனால் ஒம்பது மணி நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் ஒம்பது மணி தான் கேட் க்ளோசிங் டைம் அப்படின்னு வச்சுட்டு ஒம்பது மணிக்கு உள்ளே போய் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். ஒன்று, போகும்போது hall ticket வந்து கொண்டு போங்க. ஃபஸ்ட் பேஜ் மட்டும் வந்து கொண்டு போனால் போதும். instructions ஜஸ்ட் வந்து படித்து பார்த்துட்டா போதும். ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் ஹால் டிக்கெட்டை கொண்டு போங்க. அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கலாம், அது கலராக இருக்கலாம். எனி ஒன் வந்து ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் கொண்டு போங்க, ஃபஸ்ட் பேஜ் மட்டும். அது கூட ஒரு அடையாள அட்டை வந்து கொண்டு போகணும். ஆதார் ஐடி, பேன் கார்டு, அதாவது நம்ம இது வந்து ஒன்று கொண்டு போகணும். பிளாக் பால் பென் பென்னு கொண்டு போகணும். இது மூணு தான் வந்து மஸ்ட்டு. வாட்டரை பற்றி அவங்க சொல்லலை, ரைட்டா? தேவைப்பட்டுச்சுன்னா டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில், உள்ளே தண்ணிக்கிற மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலை கொண்டு போகலாம். அலோவ் பண்ணாங்கன்னா கொண்டு போங்க, இல்லைனா வெளியே கூட வச்சுருங்க, ரைட்டா? ஸோ கொண்டு போங்க. இது வந்து வாட்டர் பாட்டில், இது சொல்லலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ச சப்போஸ் வந்து அந்த இந்த போட்டோ இந்த இடத்துல உங்கள் போட்டோ வந்து கிளாரிட்டியாக தெளிவாக தெரியலனா மட்டும் ஒரு ஒயிட் பேப்பரில் அவங்க உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாக அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்ன அந்த விவரங்களை முழுமையாக ஃபில் பண்ணி சைன் பண்ணி கெசட் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கிட்டு பின்னாடி வந்து ஏதாவது ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ் காப்பி, நீங்கள் ஒரிஜினல் ஒன்று கொண்டு போவீங்களே அதனோட ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணி கொண்டு போங்க, ரைட்டா? ஸோ இவ்வளோ தான் விஷயம். இதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதை சரியாக வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாற்பத்தஞ்சு சென்டர் வந்து தமிழகத்தில் போட்டிருக்கதா சொல்கிறாங்க, ரைட்டா? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாற்பத்தஞ்சு சென்டர் போட்டிருக்காங்க. ஸோ மொத்த candidate பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் பேர், ரெண்டே கால் லட்சம் பேர் வந்து இந்த தேர்வை வந்து எழுத போகிறதா வந்து இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்காங்க. ரெண்டே கால் லட்சம் பேர் வந்து நாளைக்கு வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. போலீஸ் எக்ஸாம் ரெண்டே கால் லட்சம் பேர் வந்து எழுத போகிறாங்க. தமிழகம் முழுவதும் நாற்பத்தஞ்சு சென்டரை வந்து போட்டிருக்காங்க, ஓகேங்களா? சரி, கண்டிப்பாக வந்து last time come S I exam, P C எக்ஸாம்லாம் பார்க்கும்போது கொஷின் வந்து ஈஸியாக தான் இருக்குது, ரைட்டா? அப்போ ஈஸியாக இருக்குன்னா எழுபதுக்கு எடுத்துருக்க முடியுமானா கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் வந்து எடுக்கிறாங்க. காம்படிஷனே பார்த்தீங்கன்னா sixty three, sixty four, sixty five தான் இருக்குது. ஸோ நாலஞ்சு கொஸ்டின் தான் தப்பு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க, மெயின் பேப்பர் நான் சொல்கிறேன், தகுதி தேர்வு விட்டுடுங்க.
செவன்ட்டி கொஷின் இருக்குன்னா நமக்கு நாற்பத்தொம்பது கொஷின் தெரிஞ்சுன்னா ரொம்ப ஈஸின்னு அசால்ட் அடிக்காமல் கொஷின் ஈஸியாக தான் இருக்கும். ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஷின் நம்ம படித்த கொஷினாக இருக்கும், அது பாக்ஸாக இருக்கலாம், இன்னராக இருக்கலாம், இல்லை புக் பேக்காக கூட இருக்கலாம். ரொம்ப ஈஸியான கொஷினாக தான் இருக்கும். பட் ஆப்ஷனில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கொஷினில் கூட நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும், படித்த கொஷினாக தான் இருக்கும். அதில் ஏதாவது சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன ஒரு கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி அதை கவனிக்காமல் அவசரத்தில் படிச்சுப்புட்டு ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா தப்பாக போயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் அதுதான் இந்த போலீஸ் எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது. ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் அந்த ஆப்ஷன்லேயோ கொஷின்லேயோ இருக்கும், அதை கவனமாக படிக்கணும். அதே மாதிரி எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது நாலு ஆப்ஷன் இருக்குன்னா ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பாக சம்மந்தமே இல்லாமல் இருக்கும், ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெண்டு ஆப்ஷன் இதுவா அதுவான்னு பார்த்துட்டு ஓரளவுக்கு அது தெரியாத கேள்விகளுக்கு கெஸ் பண்ணியாவது போடுங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராபிலிட்டி, அதாவது அது சரியாக வரதுக்கான ப்ராபிலிட்டி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ரைட்டா? ஸோ அதனால் கண்டிப்பாக எழுபதுக்கு அறுபத்தஞ்சு வினாக்கள் சரியாக வர மாதிரி பாருங்கள். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு கூட நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிறாங்க. போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாமில் எழுதுறவங்க தமிழ் தகுதி தேர்வுலேயே நிறைய பேர் ஃபெயில் ஆகிறாங்க. நியூஸ் பேப்பர்ல இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் தகுதி அட்டன் பண்ணுறீங்க, எண்பது கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்கன்னா நமக்கு நாற்பது பர்சன்ட் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணும்போதே தெரியும், ஓகே இது இதெல்லாம் வந்து நமக்கு தெரி நல்லா தெரிஞ்ச கொஷின். ஓரளவுக்கு நான் பாஸ் பண்ணிடுவேன் சார், பாஸ் பண்ணுறத விட எனக்கு நிறைய கேள்வி அதிகமாகவே தெரியுது அப்படின்னா அதுக்கப்புறம் கடகடன்னு நீங்கள் மற்ற கொஸ்டின்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். ரைட்டா? அதாவது தமிழ் தகுதி தேர்வுக்கு டைம் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீ பாருங்கள். சுத்தமாக தெரியலனா தான் நம்ம ஒவ்வொன்றா படிச்சு போகணும், அட்லீஸ்ட் பாஸ் பண்ணமேனு. மோஸ்ட்லி தமிழ் தகுதி தேர்வு ஈஸியாக தான் இருக்கும். நம்ம முழுமையாக அதை எடுக்க போகிறதால கட் ஆஃப் வர போதில் அதில் நம்ம நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தால் போதுன்றதுனால ஸோ வந்து நீங்கள் அந்த கொஷினை வேகமாக படித்து முடிஞ்ச அளவுக்கு டைமை சேவ் பண்ணுங்கள். அந்த அதாவது தமிழ் தகுதி தேர்வுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த டைம் வந்து சேவ் பண்ணி அதை மெயின் பேப்பருக்கு யூஸ் பண்ணுங்கள். மெயின் பேப்பர்லையுமே என்னென்னா ஜிகே அந்த மாதிரி எதை நம்ம எழுதுவோம் இல்லையா, அந்த இதுக்கு கொஞ்சம் வந்து நம்ம டைமை சேவ் பண்ணி சைக்காலஜிக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரைட்டா? நான் சொல்கிறது புரியுதா? தமிழுக்கு டைம் சேவ் பண்ணுங்கள், கொஞ்சம் ஸ்பீடாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜிகே, ஜிகேக்கு அப்புறம் சைக்காலஜி, சைக்காலஜிக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், டைரெக்டாக போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி சைக்காலஜி ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. என்ன தான் ஈஸியாக கேட்டாலும் சின்ன சின்ன ஒரு ப்ளஸ் மைனஸில் கூட ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்கலாம். அதை கொஷின் பார்த்த உடனே ஆன்சர் தர்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் போட்டு பார்த்தா ஏதோ சின்னதாக ஒரு மதிப்பு மாறி இருக்கும், நமக்கு அது தெரியாது. அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நீங்கள் ஷார்ட்கட்லேயே ஏதோ ஒன்றில் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ அதனால் ரஃப் ஒர்க்கில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சரிதான் சார், இது சரிதான் அப்படின்றதுக்கப்புறம் பாருங்கள். மேபி ஏதாவது நூற்றில் ஒரு கொஷின் சைக்காலஜியில் ஜிகேல வந்து தப்பு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது பின்னாடி நமக்கே தெரியும் கொஷினில். ஒருவேளை அது கொஷினே தப்பாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்காக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க வேணாம். அது தப்புனா ஏதோ ஒரு நமக்கு யூகத்தின் அடிப்படையில் என்ன ஆன்சர் வருமோ அதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு அடுத்த கொஷின் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? மற்றப்பட்டுக்கு வந்து கொஷினை வந்து நல்லா படித்து பாருங்கள். நிறைய பேர் வந்து தெரிந்த கேள்வியை தப்புன்ட்டு வருவாங்க. இங்கே எக்ஸாம் ஹாலை விட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணும்போது தான், அடடா இது நான் படிச்சுட்டு போனேன், நான் இதுதான் நினச்சேன், ஆனால் அந்த டயத்தில் இதை நான் ஷேர் பண்ணிட்டேன் சார், நான் இதுவாக இருக்கும்னு நினச்சி ஷேர் பண்ணேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மார்க் ரெண்டு மார்க்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கட் ஆஃப் வந்து நான் சிக்ஸ்டி ப்ளஸ் தான் வரும். அதில் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தப்பாக போட்டவங்க தான் வந்து வேலை கிடைக்காம பேக்கில் போவாங்க. ரைட்டா? போலீஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஷின் இம்பார்ட்டன்ட். ஸோ கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருக்கும். எழுபதுக்கு எல்லாருமே அறுபது ப்ளஸ் போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த அறுபது ப்ளஸ்லேயே அறுபத்தஞ்சு போறியா, அறுபத்தாறு போறியா, அறுபத்தேழு போறியான்றதான் இப்போ கேள்வி. அது வந்து ஈஸியாக இருந்தாலும் அவங்க ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஆப்ஷனில் ஏதாவது குழப்பி வச்சுருப்பாங்க, இல்லை கொஷினில் ஏதாவது குழப்பி வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக படித்து வந்து நாளைக்கு எக்ஸாம் வந்து நல்ல முறையில் வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஸோ ம மீண்டும் ஒரு டைம் நாங்கள் சொல்கிறோம், winxclass academy சார்பாக நாளைக்கு பிசி எக்ஸாம் எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நாங்கள் ஆல் the best சொல்லிக்கிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.